புதுச்சேரி அரசின் சின்னமான ஆயி மண்டபம் முறையான பராமரிப்பில்லாமல் சேதமடைந்த நிலையில் உள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
புதுச்சேரி பாரதி பூங்காவில் உள்ள அடர்ந்த மரங்களுக்கு மத்தியில் வெண்ணிறத்தில் அமைந்துள்ள இந்த புராதன கட்டிடம்தான் ஆயி மண்டபம். தமிழ்நாடு அரசின் சின்னமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் உள்ளதைப் போல புதுச்சேரி அரசு ஆயி மண்டபத்தை அரசு சின்னமாக கோப்புகளில் பயன்படுத்தி வருகிறது. 16ஆம் நூற்றாண்டில் புதுச்சேரி மக்கள் கடுமையாக தண்ணீர் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் தன்னுடைய நிலத்தில் குளம் வெட்டி மக்களின் தாகத்தை தீர்த்தார் ஆயி. இவரின் செயலை மக்கள் என்றும் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என 18ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சு மன்னர் மூன்றாம் நெப்போலியன் உத்தரவின் பெயரில் ஆயி மண்டபம் கட்டப்பட்டது. கிரேக்க டோரிக் கலைத்தூண்களை 4 பக்கங்களிலும் கொண்டுள்ளது ஆயி மண்டபம். மண்டபத்தின் கிழக்கில் இறக்கைகள் கொண்ட குதிரையும் நங்கூரமும், மேற்கில் யாழ் மற்றும் பெண்ணின் சிற்பமும், வடக்கில் பருந்து மற்றும் தெற்கில் போர் வீரர்களின் கேடயத்தையும் கொண்டுள்ளது ஆயி மண்டபம். தற்போதும் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஆயி மண்டபத்தை தேடி வந்து பார்த்து ரசித்துச் செல்கின்றனர்.
ஆயினுடைய இந்த ஈகைத்தன்மையை பாராட்டி மூன்றாம் நெப்போலியன் ஒரு பொறியாளரை அனுப்பி புதுச்சேரியில் ஒரு அழகிய ரோமானிய கிரேக்க கட்டிடக்கலை கொண்ட கிரேக்க டோரிக் என்று சொல்லக்கூடிய கலை அம்சங்களை கொண்ட ஒரு அருமையான முகடுகளை கொண்ட ஒரு அழகிய மலர்கள் பூத்து ஒவ்வொரு தூண்களிலும் மலர்கள் இருப்பது போல வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆயி மண்டபத்தை ஆயின் நினைவாக கட்டச் சொன்னார்.
இந்நிலையில் அரசு சின்னமான ஆயி மண்டபம் சிதிலடைந்த நிலையில் காரைகள் பெயர்ந்தும் பாசி பிடித்தும் பொலிவிழந்து அவல நிலையில் காணப்படுகிறது. அரசின் சின்னத்தை கூட முறையாக பராமரிக்காமல் அரசு நிர்வாகம் உள்ளதெனவும் கவனிப்பாரின்றி ஆயி மண்டபம் உள்ளதாகவும் குற்றம் சாட்டுகிறார் வழக்கறிஞர் தமிழரசன்.
இது மாதிரி தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வந்து அவங்க வந்து அரசு சின்னமாக பயன்படுத்துகிறாங்க, முத்திரையாக பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து மிகச்சிறப்பாக அந்த மண்டபத்தை பராமரிக்கிறாங்க, அந்த கோயில் கோபுரத்தை. ஆனால் இங்கே புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சு ஒரு வர்ணம் கூட பூசாமல் மொத்தமாக வந்து டேமேஜ் ஆகிற ஒரு நிலமையில இருக்குது. இது எதை காட்டுதுன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு. இந்த ஆட்சி எவ்வளோ ஒரு அவலமான ஒரு ஆட்சி அப்படிங்கிறத இந்த சின்னமே காமிக்குது.
புதுச்சேரியின் அடையாளமான ஆயி மண்டபத்தை பராமரிப்பதில் உடனடி கவனம் செலுத்தி மீட்டெடுக்க வேண்டும் என்பதே புதுச்சேரி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.